Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market நிஃப்டி ஒரு ஹியூஜ் வாலட்டிலிட்டி, ஒரு டவுனும் வந்திருக்கு, மேலே அப்பும் போயிருக்கு. நம்ம கொடுத்த சப்போர்ட்டும் கீழே வந்திருக்கு, நம்ம கொடுத்த ரெசிஸ்டன்ஸும் மேலே போய் டச் பண்ணியிருக்கு. இன்றைக்கான market பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன் கொடுத்தது. இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான மார்க்கெட்டுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, buying level and selling level, இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட் இது. இதுதான் வந்து இன்றைக்கான மூமெண்ட். காலையில் ஓப்பனே market வந்து ஒரு மைனஸில் தான் ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு கேடையில் நல்ல செல்லிங்க, எல்லா சப்போர்ட்டையும் உடச்சி கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு எழுநூற்றி நாற்பது எழுநூற்றி முப்பத்தேழு வரைக்கும் ஃபஸ்ட்டு லோ வந்திருக்கு. இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து பவுன்ஸ் ஆகி மேலே திரும்ப ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு இருபத்தையாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் மேலே போயிருக்கு. போயிட்டு சடனாக அங்கேருந்து திரும்ப வந்து market வந்து கீழே வந்திருக்கு. கீழே வந்தது இருபத்தி நாலாயிரத்தி ரிமைனிங் லோவை உடச்சி எழுநூற்றி நாலு வரைக்கும் லோ வச்சுருக்கு. வச்சுட்டு market க்ளோசிங் வந்து இருபத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தி ஏழில் முடிவடைஞ்சிருக்கு. மைனஸ் வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு பாயிண்ட் வந்து மைனஸ். இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன? ஃபஸ்ட்டு சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எங்கே ஆக்ட் ஆகும், இருபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி நாற்பது தான் வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட் இந்த லெவல்ஸ். அடுத்த சப்போர்ட் வந்து இந்த லெவல்ஸ் இருபத்தி நாலு ஐநூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வருது அப்படின்னா சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அப்போ மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதையும் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான ஹை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இன்றைக்கி டுடே ஹையை நம்ம ரவுண்டப்பாக வந்து எண்பது வச்சுக்கலாம், இருபத்தையாயிரத்தி எண்பது. இது வந்து ஒரு பிக் ரெசிஸ்டன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸு. இது வந்து இது ஒரு ரெசிஸ்டன்ஸு, இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் மேலே. இது வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா buying level, buy above sell below. அதாவது market வந்து இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிட் பாயிண்ட் இருபத்தி நாலு எட்நூறு. இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயினாகவே இருக்குங்கிற பட்சத்தில் இந்த லெவல்ஸ் வரும் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது ஒன்று. அந்த லெவல் சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி எண்பது ஒன்று, இது வரைக்கும் மேலே போகும்.
அப்படி இங்கே மேலே போக செல்லிங் வரும்போது திரும்ப market கீழே வரும்போது இந்த லெவல்ஸை உடச்சிச்சு, இருபத்தி நாலு எட்நூறு உடச்சி கீழே இருக்குங்கிற பட்சத்தில் கீழே சப்போர்ட் அடுத்த லெவல்ஸ் வந்து இருபத்தி நாலு அறுநூற்றி எண்பது இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரும். அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கேயும் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா அடுத்தது ஐநூற்றி இருபது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரும். இதெல்லாம் வந்துட்டு திரும்ப இங்கேருந்து ரீ ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த லெவல்ஸ் வரைக்கும் எழுநூறு எழுநூற்றம்பது லெவல்ஸ் வரைக்கும் வரும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டுக்கான வந்து ஒரு லெவல்ஸ். மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலு எட்நூறுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா கோ டு லாங், இருபத்தி நாலு எட்நூறு கீழே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா கோ டு ஷார்ட். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நிஃப்டிக்கான லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.